தான் தோன்றித்தனமாக செயல்படும் அமைச்சர் ஜெயக்குமார் விரைவில் தூக்கி எறியப்படுவார் என்று அதிமுக அம்மா அணி கர்நாடக மாநில அணி செயலாளர் புகழேந்தி தெரிவித்துள்ளார். சென்னை பெசன்ட் நகரில் அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளர் டி டி வி தினகரனிடம் மதுரையில் நடைபெறும் எம் ஜி ஆர் நூற்றாண்டு விழா அழைப்பிதழை கட்சி நிர்வாகிகள் அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய புகழேந்தி, முதலமைச்சர் அமைதியாக இருக்கும்போது அமைச்சர் ஜெயக்குமார் தான் தோன்றித்தனமாக பேசி வருவதாகவும் அவர் பதவியிலிருந்து நீக்கப்படும் அறிவிப்பு விரைவில் வரும் என்றும் தெரிவித்தார்.
நிச்சயமாக செய்ய போகிறோம், தூக்கி எறிய போகிறோம். ஒன் பை ஒன் நடவடிக்கை நடந்து கொண்டே இருக்கிறது. அது நடந்தே நடக்கும். ஜெயக்குமார் எரியப்பட வேண்டியவர். இந்த கட்சியில் இருப்பதற்கு ஜெயக்குமாருக்கு யோகியதே இல்லை. யோகியதையற்றவர் வேண்டுமென்றே பிரச்சனை செய்கிறார். இந்த ஆட்சி கட்டிலே இந்த அம்மா விட்டு சென்ற ஆட்சியை கட்டுக்கோப்பாக நடத்தி செல்ல வேண்டும், பொறுப்பாக இருக்க வேண்டும் என்று பொறுப்பற்றத்தனமாக நடந்து கொள்கின்ற அமைச்சராக ஜெயக்குமார் இருக்கிறார். தான் தோன்றித்தனமாக பேசுகிறார். முதலமைச்சர் வாயை அடக்கி கொண்டிருக்கும் பொழுது இவர் பேசி வருகிறார்.